சரம் சிரம் உபயம். சரம் சிரம் உபயம். சரத்துக்கு 2 7 பாதகம் 11 மாரகாதிபதியாக வரும். இப்போ சரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்துதுங்க. சரத்தில் ஒரு கிரகம், சரம்னா இப்படி புரிஞ்சுக்கிற மாதிரி மேஷம் சரம், ரிஷுவம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம். அப்படி உங்களுக்கு சுருக்கமாக தெரிகிற மாதிரி சொன்னால் காலப்புருஷன் எடுத்து சொன்னால் நல்லாயிருக்கும். சரி, சரத்துக்கு 2 7 பாதகம் 11 மாரகம், சிரத்துக்கு 2 7 பாதகம் 9 மாரகம், உபயத்துக்கு 7 11 பாதகம் 7 மாரகாதிபதியாக வருவாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் சரத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை ஓடுதுன்னா அவங்க ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. எடுத்த கமுத்த ஸ்பீடாக தான் ஒரு காரியத்தை செய்கிறது, ரொம்ப கிள்ளிமாக இருப்பாங்க. சரம் வந்து செவ்வாயோட வீடா மேசத்துக்கு, மேஷம் காலபுருஷனுக்கு 1ஆம் இடங்கிறது செவ்வாயோட வீடு. அந்த செவ்வாயோட சந்திரன் தான் ரொம்ப ஸ்பீடாக அடிக்கடி சண்டை, பிரச்சனை, சிக்கல் இந்த மாதிரிலாம் போகக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. சரத்தில் கிரகம் இருக்குது. எவ்வளோ சரத்தில் கிரகம் இருக்க வரைக்கும் எல்லாமே ஸ்பீடாக இருப்பாங்க. உடம்புலாம் பார்த்தா அப்படியே சும்மா பில்லரிக்கும், நரம்பு துடிக்கும், அவ்வளோ ஸ்பீடாக இருப்பாங்க. சிரத்தில் இருக்கிறவங்க மத்தியமாக இருப்பாங்க, நார்மல் அப்படி தான் இருப்பாங்க. உபயத்தில் இருக்கிறவங்களுக்கு காற்று ராசி, இப்போ ஒன்று நினைப்பாங்க, அப்புறம் நினைப்பாங்க, அப்புறம் ஒன்று பேசுவாங்க, இப்போ ஒன்று பேசுவாங்க. புதன் வீடு அல்லவா, பச்சோந்தி அல்லவா, அந்த கிரகம் புதன்லாம் மாறி மாறி பேசுறது, நிறம் மாறி பேசுறது. அப்போ சரத்தில் இருந்து ஒரு கிரகம் சரத்து அதிபதியோ இல்லை, சரத்துக்கு 2 7 பாதகம் 11 மாரகம். அப்போ 2 7 பாதகம் 11 மாரம் அப்படின்னா சரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சரத்து அதிபதியும் ஒரு திசை நடத்தினாலும் சரிங்க, ரொம்ப அவசரப்படுவாங்க, ரொம்ப இருக்கும். 2 7 2 7 11. அப்போ 2 7னா தான் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சுவார்த்தை, பேச்சு திறமை, மனைவிகிட்ட கரெக்டாக பேசிக்கணும், கரெக்டாக நடந்துக்கணும். என்ன 11 சொல்லக்கூடாது, அக்கா அண்ணன், நீங்கள் என்ஜாயாக உல்லாசமாக சந்தோஷமாக இருக்கிற பிரியமில்லையா, அந்த எல்லாமே கவனமாக நீங்கள் கையாளணும். கையாள தெரியாமல் கையாண்டிங்கன்னா லாக் ஆகிடுவீங்க, பிரச்சனை சிக்கலில் போய் மாட்டிக்குவீங்க. உபயத்துக்கு 7 11 7 11 பாதகம், சாரி 7 11 பாதகம் 9 மாரகம். அப்போ உபயத்திலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது. அந்த உபயத்து அதிபதியும் இந்த திசை நடத்துகிற கிரகத்தை பார்க்குறாரு அப்படின்னா 2 7 பாதகம். 2ன்னா குடும்பம், தன்னுடைய குடும்பத்தில் பார்த்து அந்த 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 திசை வரும்போது மட்டும்தான் சரம் சிரம் உபயம் அந்த திசை வரும்போது மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள தெரியணும். சிரத்துக்கு 2 7 பாதகம் 9 மாரகம். 2 7 அப்போ 2 7 சாரி 2 7 2ன்னா குடும்பம், மனைவியை சொல்ல முடியாது. 9ஆம் இடம்னா தகப்பன் சார்ந்த உறவில் நீங்கள் கரெக்டாக இருந்துக்கணும். அந்த சிரத்துக்குடைய கிரகமோ திசை ஓடினாலோ ஒரு கிரகம் இப்போ ராகுவோடய சேர்ந்து திசை ஓடுது, கேதுவோட சேர்ந்து திசை ஓடுதுன்னா அப்பா அப்பா சம்மந்தப்படாத வகையில் கொஞ்சம் தள்ளியே இருந்தால் நல்லது. பகை இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா அப்பா வந்து இருக்கிற சொத்தெல்லாம் வந்து மற்றவங்க பேரில், கோயில் பேரில் சொத்து அதுன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டே இருப்பார். என்ன பாதகாதி 9 பாதகாதி வருதில்லை. சிரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதி வரும்னா பாதகத்தை செய்வார், அப்பாவே செய்வார். அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். சரம் சிரம் உபயம். சரத்தில் கிரகம் இருந்தால் நடத்தினா, சரத்தை அதிபதியே கிரகம் நடத்தினா, உபயம் உபய அதிபதி கிரகம் நடத்தினா, அந்த உபய அதிபதி கிரகத்தை குரு பார்த்தாலோ ராகு பார்த்தாலோ எல்லா வகையிலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரம் சிரம் உபய அதிபதி கிரகம் திசை நடத்துறதுனால போயிட்டு போயிட்டு வர்றது. அப்போ உபயம் சரம் சிரம் உபயம். உபயத்துக்கு 7 11 பாதகம், 7 மாரகம். 7 கூடையவங்க மனைவியே நண்பர் கூட்டாளி பைனான்ஸ் கூட்டாளி எல்லாமே பாதகாதியாக வருவாங்க. 11ஆம் இடங்கிறது உங்களுக்கு பேங்க் பேலன்ஸு, பேங்க் லாக்கரு, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு பணம் வச்சுக்கிறீங்க, அந்த வகையிலையும் உங்களுக்கு பிரச்சனை சிக்கல் வரும். நீங்கள் உல்லாசம் சந்தோஷம் தனிப்பட்ட முறையில் சந்தோஷமாக இருக்கணும், அதுலேயும் பிரச்சனை சிக்கல் கண்டிப்பாக வரும். 7 மனைவியே கடைசியில் பாதகாதிய மாரகாதிபதியாக வரக்கூடியது மனைவி தான், பாதகாதியாக வரக்கூடியது மனைவி தான். நண்பர் கூட்டாளி எல்லாமே பாதகத்தை செய்வாங்க, மாரகத்தை செய்வாங்க. போகிற இடத்துல இடைஞ்சலாக இருக்குது, ஒன்றுமே புரியலையே அப்படிதான் சாதகரை வந்து என்கிட்ட கேட்பாங்க. சரத்துக்கு 2 7 பாதகம் 11 மாரகம், சிரத்துக்கு 2 7 பாதகம் 9 மாரகம், உபயத்துக்கு 7 11 பாதகம் 7 மாரகாதிபதியாக வருவாங்க. நண்பர் கூட்டாளி ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க எல்லாமே அந்த மாதிரி. இப்போ இதெல்லாம் சரம் சிரம் உபயத்தை பார்க்கணும், அந்த கிரகம் எங்கேருந்து திசை நடத்துன்னு பார்க்கணும், என்ன நட்சத்திரத்தில் இருந்து பார்த்து தான் ஒரு வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு தெளிவான பதில் சொல்லணும். அப்போ அவங்க ஜெயிக்கணும், வரக்கூடிய வாடிக்கையாளர் கண்டிப்பாக ஜெயிக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 95 14 77 10 74 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் பார்க்கணுன்னா உங்களுடைய சாதகத்தை அனுப்புங்க. தெளிவாக பேசுவோம். வாழ்க வளமுடன்.